என்னம்மா காலைல தைலம் தேய்ச்சிட்டு உட்காந்துருக்க, தலை வலிக்குதா?
தலையெல்லாம் வலிக்கலங்க.
தலையை வலிக்கலையா? அப்புறம் எதுக்கு தைலம் தேய்க்கிற?
இதை தேய்ச்சி தேய்ச்சி பழகிருச்சா, இந்த வாசனை இல்லாம பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு.
பழகிடுச்சா? என்ன போதை மருந்துக்கு பழக்கமான மாதிரி சொல்றா?
அடாடாடாடாடாடா, என்ன கலரு என்ன கலரு, ஆளு ஜம்முன்னு நல்லா தானே இருக்கா. ஆமா, இவளுக்கு ஏன் எப்படி புத்தி கெட்டு போச்சு? ஊர் உலகத்துல எத்தனையோ பொறுக்கி இருக்கான், ஆனா இந்த பொறுக்கிய மட்டும் தேடி பொறுக்கி எடுத்திருக்காளே, ஏன் அப்படி? நம்மள திருத்துறதுல இவளுக்கு என்ன அப்படி அக்கறை? நம்ம மூஞ்சில ஏதோ ஒரு கவர்ச்சி இழுத்துருக்கு இவளை, அதனாலதான் நம்ம மேல ஒரு கண்ணு வச்சிருக்கா.
என்னங்க உப்புமா செஞ்சிருவா?
செஞ்சிருமா? இதெல்லாம் என்ன கேட்கணுமா? கல்யாணம் பண்ணிட்டு வந்த நாள்ல இருந்து வெறும் உப்புமா தான் செஞ்சுட்டு இருக்க. உப்புமா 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 உப்புமா. உன் அம்மால உப்புமா செய்ய நின்னு செஞ்சு விடு, செஞ்சு விடு, உப்புமா செஞ்சு விடு.
சரி சரி, கோவப்படாதீங்க, உப்புமா இல்லாம வேற ஏதாவது செய்யறேன்.
ஏய், வேற ஏதாச்சும் செஞ்சேன்னா கொலை பண்ணிடுவோம். உன்னை. உப்புமா செய்யுமா? உப்புமா செய்ய. உப்புமா எனக்கு பிடிச்சி போச்சு உப்புமா.
டேய், இன்னைக்கு நான் ரோடு கிராஸ் பண்ணும்போது பைக்ல வந்து ஒருத்தன் மோதிட்டான். அப்புறம் அங்க இருக்க எல்லாரும் சேர்ந்து என்ன ஹாஸ்பிடல் சேர்த்தாங்க. அங்க போய் பார்த்தா பக்கத்துல நேத்ரா.
நேத்ராவா?
ஆமாடா.
அவளுக்கு என்னாச்சு?
அவளுக்கு என்னாச்சா? டேய், நான் விழுந்துட்டேன் ஹாஸ்பிடல்ல சேர்த்தாங்கன்னு சொல்றேன், நீ நேத்ராக்கு என்னாச்சுன்றதா உனக்கு முக்கியமா? உன்கிட்ட சொன்னேன்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கர.
ஆண்களுக்கெல்லாம் பொண்டாட்டி பார்த்தா பேய் மாதிரி தெரியுது, பிசாசு மாதிரி தெரியுதுன்னு சொல்றாங்க. ஆனா பெண்களுக்கு புருஷனை பார்த்தா எப்படி தெரியுமா தெரியும்? சாமி மாதிரி தெரிவிங்க.
நான் நம்பிட்டேன். சம்பளம் இன்னைக்கு வரல, அடுத்த வாரம் தான் போடுறாங்களாமா.
ஏங்க, உங்க அப்பா அம்மாவை தவிர வேற யார் கால்லயே விழுவணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க யார் காலில் விழுவீங்க?
என் மாமனார் காலில்.
எங்க அப்பா கால்லையாங்க? எங்க அப்பாவை அவ்வளோ பிடிக்குமா உங்களுக்கு? சரி, ஏன் எங்க அப்பா காலில் விழுவணும்னு சொல்றீங்க? என்ன காரணம்?
நமக்கு கல்யாணம் ஆகி எட்டு வருஷம் ஆகுது. இந்த எட்டு வருஷத்துக்கு என்னால் உன்னை பார்த்துக்க முடியல, நாக்கு தள்ளுது. எப்படி தான் உன்னை இருபத்தஞ்சி வருஷம் பார்த்து வளர்த்தாரோ தெரியல.
சித்தி, நம்ம ஊர்ல வெட்டி சம்பளம் வாங்குறது யார் தெரியுமா? எங்க சித்தி வேலைக்கே போவாது, அப்புறம் எப்படி வெட்டி சம்பளம் வாங்கும்?
இப்ப அவ கேட்டாளா?
உன்னை பத்தி தெரியாம பேசுறா சித்தி.
இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன்.
நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு சித்தி. நம்ம ஊர்ல வெட்டி சம்பளம் வாங்குறது யாரு?
தெரியலடி.
சலூன் கடைக்காரு, அவருதான் வெட்டி சம்பளம் வாங்குவாரு.
இந்த கொக்க தெக்க பறக்க விட்டு ரெக்கைய உடடி.
கவலையா இருக்காளேன்னு என்னாச்சுன்னு கேட்டா கொஞ்ச நேரம் தனியா விட்டுறியான்னு கத்துறா. சரிண்ணே தனியா விட்டா கவலையா இருக்கேனே என்னாச்சுன்னு கூட கேட்க தோணலன்னு திட்டுறா. கேட்டாலும் தப்பா இருக்கு, கேட்கலாலும் தப்பா இருக்கு. இவளை கட்டிக்கிட்டு நான் படுற ஆஸ்தை இருக்கே. அம்மா, ஏம்மா காந்தி தாத்தாவுக்கு முடியே இல்ல?
உண்மை பேசுறவங்களுக்கு முடி இருக்காதுடா லோனாச்சலம்.
ஓஹோ, அதான் பெண்களுக்கு எல்லாம் நீளமா முடி இருக்குதோ.
காலையில எழுந்ததும் மொபைல் பார்க்க கூடாது.
ம், நல்ல தகவலா இருக்கே. எதுல பார்த்த?
மொபைல்ல தான் காலையில பார்த்தேன். ஏன் இவன் பைத்தியம் புடிச்ச நாய் மாதிரி ஓடிட்டு இருக்கான்? ஒருவேளை பர்ஃபார்மன்ஸ் பண்றானோ? ஓனர்கிட்ட நம்ம குண்டு இவன் ஃபிட்டா இருக்கின்ற மாதிரி ஓடியே சாவட்டும். ஓனர் ஊருக்கு போனது தெரியாம.
சித்தி, எனக்கு ஐநூறு ரூபா பணம் வேணும்.
என்கிட்ட எதிரி பணம்?
நேத்து நீ பீரோல வச்சதை நான் பார்த்தேன்.
முட்டை கண்ணி எட்டி பாத்திருக்கா.
சரிடி, நான் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்லு தரேன்.
கேளு சித்தி.
ஒரு கஷ்டமான கேள்வி கேட்கவா இல்ல பத்து ஈஸியான கேள்வி கேட்கவா?
ஒரு கஷ்டமான கேள்வி கேளு சித்தி.
அப்பா யாரு? எலிமண்டையா?
அந்த ஒரு கேள்விக்கு பதில் தெரியலனா பணம் கிடைக்காது, பரவாயில்லையா?
பரவாயில்ல சித்தி.
இந்த உலகத்துல முதல்ல வந்தது கோழியா சேவலா?
கோழிதான்.
எப்படி சொல்ற?
ஒரு கேள்வி தானே சித்தி கேக்குறேன்னு சொன்னேன், பணத்தை கொடு நான் போறேன்.
பாத்தியாடி, என் முட்டைய தின்னுட்டு எப்படி புத்திசாலியா மாறிட்டானே.
ஏண்டி முட்டை வெட்டையில கிடக்கு எடுக்காம உட்காந்துருக்க?
இது அவ போட்ட முட்டை தான், எடுக்க போனா சாபம் விடுறா.
இவளுக்கெல்லாம் சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம், இதுல சாபம் ஒரு கேடு.
என் முட்டைய எடுக்காதடா.
எடுத்துட்டேன்டி, இப்ப என்ன பண்ண போற?
என் முட்டைய எடுத்தவன் நாசமா போவ, மோசமா போவ, மாசமா போவ.
மாசமா போகணுமா?
யாரு சிரிச்சாலும் மண்ணா போவ, மரமா போவ, அந்த மரத்துக்கு உரமா போவ.
எனக்கே சாபம் கொடுக்குறியா? நீ சிக்கன் பிரியாணியா போவ, சிக்கன் ரைஸா போவ, சில்லி சிக்கனா போவ.
உன் சாபம் பலிக்காதடி.
நிறுத்தடி, ஒரு முட்டை எடுத்தது குத்தமா? ச்சே.